தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் எனக்கு இன்னும் புரியல. அது ஆடா மாடா குதிரையா யானையான்னு தெரியல. கட்சி ஆரம்பித்து 2 வருஷத்தில் 45 நிமிஷம்தான் வந்து வெளியவே வந்திருக்காரு. ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தா தானே இவர் வந்து 35 மார்க் வாங்கினார், 70 மார்க் வாங்கினார், 80 மார்க் வாங்கினாருன்னு சொல்ல முடியும். இவர் எந்த எக்ஸாமும் இது வரைக்கும் எழுதலையே, ரைட்டா? 20% வாக்கு இருக்குன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க?
பிரசாந்த் கிஷோர் ஒரு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிற ஒருத்தரை நோக்கி தான் போவார் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஜெயிக்க ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால vijay நோக்கி வராரு.
இல்லை, வர 24ஆம் தேதி அவர் ஏடிஎம்கேக்கு சைன் ஆகுறாரு. யாருமே முத்திரை குத்தலைங்க. பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னும் போது சந்தோஷப்பட்டோம், பெரியார் அப்படின்னும் போது சந்தோஷப்பட்டோம்.
ம்.
ஏன் நீ seeman வந்து எது பெரியாரை கேவலமாக அசிங்கமாக பேசும்போது ஏன் எதிர்க்கல? ஏன் தெரியுமா எதிர்க்கல?
ம்.
சொன்னால் நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஒரு மாசா ஒரு தளபதி வர்றார், பெரியார் இன்னும் உயிரோடு இருக்காரியா, பெரியார் இன்னும் சாகலை. இவர் போய் பெரியார் படத்துக்கு சமாதிக்கு அஞ்சலி செலுத்தும் போது பெரியார் தொண்டர்கள் நாங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் ஒய்பிரிவு பாதுகாப்பு ஒன்று கூப்பிட்டு கொடுக்குறான்னா
ம். இல்லை, அவருக்கு ஒரு த்ரெட்டன்ஸ் இருக்கிறதா உணர்ந்திருக்கலாம்.
என்ன த்ரெட்டன்ஸ் இருக்குது இது வரைக்கும்? த்ரெட்டன் யாருக்கு இருக்குது? annamalai க்கு கொடுத்துருக்கு, சுப்பிரமணியம் சாமிக்கு கொடுத்துருக்கு, கங்கனா ரணாவத்துக்கு கொடுத்துருக்கு. உண்மையான போராளிகளை வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு தான் பாஜக முற்படுமே தவிர பாஜக பாதுகாப்பு கொடுக்குதுன்னா.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாவது ஆண்டு நிறைவு, அதை ஒட்டி விழா, அதை ஒட்டி அந்த விழாவில் வந்து முக்கியமான சிலர் அதிமுகலையும் இணைய போறதெல்லாம் பேசப்படுது. தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் தொடர்ந்து பேசக்கூடியவராகவும் இருக்கிறீங்க. எப்படி பார்க்குறீங்க? என்ன மாதிரி தாக்கத்தை ஒரு வருஷத்துல ஏற்படுத்துக்கு அந்த புதிய நபர்கள் வரக்கூடிய செய்திகள்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் எனக்கு இன்னும் புரியல. அது ஆடா மாடா குதிரையா யானையான்னு தெரியல. ஆடா இருந்தால் மாடா இருந்தால் கலைஞர் மாதிரி 365 நாளும் உழைச்சி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் கருத்துக்களை சொல்லி போராட்டங்களை நடத்தி மக்கள் பிரச்சனைகளை தலையிட்டு வரக்கூடிய இயக்கம் வந்து திமுக. அது ஒரு மாடுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பட்டத்து யானை அது வந்து ஜெயலலிதா. 4 வருஷம் தூங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இடையில வந்து 4வது வருஷத்துக்கு இடையில வந்து ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அப்படி ஒரு அப்பியரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அப்பியரன்ஸே வந்து வெற்றிக்கு கொண்டு போகும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். அந்த மாதிரி இப்போ இவர் மாடா இல்லை யானையான்லாம் ஒன்றும் தெரியல. இது வரைக்கும் அவர் அரசியலில் வந்து அவர் வெளியில் வந்து சர்ஃபேஸ் ஆனது ஒரு 45 நிமிஷம்தான். அரை மணி நேரம் மாநாட்டில், ஒரு 10 நிமிஷம் பரந்தூரில், மற்ற இடங்களில் ஒரு 5 நிமிஷம் வெளியில் வந்து சர்ஃபேஸ் ஆகிருப்பார், அவ்வளோதான். இது வரைக்கும் 2 கட்சி ஆரம்பித்து 2 வருஷத்தில் 45 நிமிஷம்தான் வந்து வெளியவே வந்திருக்காரு. யார்? விஜய். இந்த 45 நிமிஷம் வெளியில் வந்தது எப்படி நம்ம வந்து அந்த கட்சியை வந்து ஒரு முழுமையான கட்சியாக நம்ம ஏற்றுக்க முடியும்? இல்லை இவருன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நடிகரா?
ஸ்டார் வேல்யூல நடிகர் தானே?
இல்லை, அதாவது நான் சொல்கிற ஸ்டார் வேல்யூன்னா இவர் வந்து எப்பயாவது ஒரு தடவை வந்து தலை காட்டினா போதும், மற்றதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு நடிகரா அவர் அப்படி தான் நினைக்கிறார். ஆனால் அது எப்படி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இருக்குல்ல. இப்போது தமிழகத்தில் வந்து ஒரு 30% ஓட்டு வாங்கினா தான் அவங்க வந்து கட்சியாக வர முடியும். இவர் இது வரைக்கும் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு? எவ்வளோ சதவீதம் நீங்கள் சொல்லுங்களேன். எனக்கு
இல்ல 15-20% அளவுக்கு இருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்லப்படுதுல.
எங்கே சொல்லப்படுதுன்னா எப்படி சொல்லப்படுது? இப்போ ஒரு 1/4 கிலோ கறி வாங்குகிறோம், மட்டன் கடையில் போய் 1/4 கிலோ கறி வாங்குகிறோம், அவன் வெட்டி கூடையில் போடுறான், 1/4 கிலோ கறின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்காருன்னு சொல்லப்படுது தானே, இருக்காரா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லைல்ல. அதே மாதிரி 1/4 கிலோ கறி வாங்கியிருந்தா தானே 1/4 கிலோ கறின்னு சொல்ல முடியும். வாங்கலைல்ல. இவர் ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தா தானே இவர் வந்து 35 மார்க் வாங்கினார், 70 மார்க் வாங்கினார், 80 மார்க் வாங்கினாருன்னு சொல்ல முடியும். இவர் எந்த எக்ஸாமும் இது வரைக்கும் எழுதலையே, ரைட்டா? 20% வாக்கு இருக்குன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறான்?
இல்ல மக்கள் இடத்துல எடுத்த கருத்து கணிப்புகள்லேருந்து இந்த கருத்துக்கு முடிவுக்கு வராங்க.
அதை மறுத்துட்டாரு. நம்ம லயோலா காலேஜ் கருத்து கணிப்பில் தான் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதை பிரசாந்த் கிஷோர் போய் சொன்னாருன்னு சொன்னாங்க. லயோலா காலேஜ் எப்படி கருத்து கணிப்பு எடுக்குன்னு எனக்கெல்லாம் நல்லா தெரியும். அது எப்பவுமே திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு அமௌண்ட் பெய்டு கருத்து கணிப்பு தான். திமுக அந்த அமௌண்ட்டை வந்து பெய்டு பண்ணுறதை நிறுத்தினோடனே கருத்து கணிப்பு எடுக்கிறதே நிறுத்திட்டார். அவர் ஒரு கிறிஸ்டியன் பிள்ளைமார், அவர் அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவர். அது இவரும் கிறிஸ்டியன் பிள்ளைமார், லயோலாவோட சம்மந்தப்பட்ட ஆள் தான். இவருடைய உறவினர் பிரிட்டோ, ஜேவியர் பிரிட்டோ வந்து கிறிஸ்டின் காலேஜில் ஏமாற்றிட்டு வெளியில் வந்தவர், அந்த நிர்வாகத்தால் ஏமாற்றப்பட்டு வெளியில் வந்தவர். இவருடைய படத்தோட தயாரிப்பாளர். இவர் அவர் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகும்போது நம்பர் 1 ஹவாலா ஆப்ரேட்டர்னு அவரை கண்டுபிடிக்கிறாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் இவருடைய கருப்பு பணத்தெல்லாம் அவர் ஹேண்டில் பண்ண இப்படி போகுது அந்த கருத்து கணிப்புகள்லாம். அந்த கருத்து கணிப்பு எடுத்தவரையே வந்து இப்போது மாரிதாஸ் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தார், நான் பார்த்தேன் அந்த இன்டர்வியூ.
அந்த கருத்து கணிப்பை வந்து நாங்கள்லாம் 96கள்லாம் பயங்கரமாக அவரை நம்பி, அந்த லயோலா கருத்து கணிப்பை நம்பி புலகாகிதம் அடைஞ்சோம் நாங்களாம். அப்புறம் தான் பார்த்தா அது டுபாகூர்னு தெரியுது. 20% ரீச் இருக்குது அப்படின்னா கூட அதில் கட்சி உறுப்பினர்கள்னு பார்த்தா 7.1% வராங்க. அந்த 7.1% கட்சி உறுப்பினர்களும் 15% வந்து திமுகவில் இது பண்ணுறாங்க. அந்த தேர்தலை ஒட்டி தான், எந்த தேர்தல், ஈரோடு கிழக்கு தேர்தலை ஒட்டி தான் அவங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் 15% திமுகவுக்கு, 35% நாம் தமிழருக்கும் போடுறாங்க. உண்மையிலேயே இவருடைய பாதிப்பு இருந்ததுன்னா நாம் தமிழர் கட்சியும் திருமாவளவனுடைய விசிகா கட்சியும் கடுமையாக பாதிக்கும். இப்போது திமுக வந்து ஒரு 2% 1% பாதிக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு இருந்தால் கூட அதை ரெக்கவரி பண்ணிக்கும் திமுக, பாக்கியெல்லாம் பாதிக்காது. இவருடைய வாக்கு சதவீதம் எதுவுமே இல்லையே.
இல்லை, இப்போ நீங்களே பல இடங்களை பேசி பார்த்துருக்கோம். பிரசாந்த் கிஷோர் ஒரு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிற ஒருத்தரை நோக்கி தான் போவார் அப்படின்னு சொல்லிங்க. அப்போ ஜெயிக்க ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால விஜய் நோக்கி வராரு.
இல்லை, வர 24ஆம் தேதி அவர் ஏடிஎம்கேக்கு சைன் ஆகுறார்.
அப்ப என்ன வியூகமா இருக்கும்?
வட வர 24ஆம் தேதி சைன் ஆகுறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எதிர்பார்ப்பு இருக்குது, செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு வியூகம், ஒரு அது இது எல்லாமே இருக்குது. ஆனால் எது, பிரசாந்த் கிஷோர் வந்து தன்னைத்தானே விளம்பரப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆள். அவர் போய் விஜயை பார்த்ததுனால ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இப்போ ஒரு பெரிய சங்கராச்சாரியாராக இருக்கிறவர் வந்து ஒருத்தரை போய் பார்த்தாரு அப்படின்னோடனே ஒரு அவருக்கு தெய்வீக அருள் வந்துச்சுன்னு சொல்லுவோம். அது மாதிரி பிரசாந்த் கிஷோர் பார்த்ததுனால தெய்வீக அருளும் வரல, ஒய் பிரிவு வந்து பாஜக வந்து கொடுத்ததுனால விஜய்க்கு ஒரு பெரிய கிளாமர்லாம் ஒன்றும் வந்துடல.
ஒய் பிரிவுக்கான காரணம் என்னவாக சார் இருக்கும்? அதிமுக தரப்புல சொல்லுவோம் விஜயை குஷிப்படுத்துவதற்காக வழங்கப்பட்டது அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வை வந்து ஒரு 3 ஷான்னு ஒரு நடிகை இருக்காங்க, 3 ஷா. அந்த நடிகை வந்து விஜய்க்கு ரொம்ப நெருக்கமான நடிகை. அந்த அம்மா பேட்டியில் கூட நான் வருங்காலத்தில் முதலமைச்சராவேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா சர்ச் பார்க்கில் படித்தவங்க, ஜெயலலிதா மாதிரியே பிராமண பெண்ணு, கல்யாணமும் பண்ணிக்கல. அவங்க வந்து விஜய் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாக இருக்காங்க. முன்னாடி ரஜினி அரசியலுக்கு வரும்பொழுது அவர் தப்பிச்சு போகிறாரு, அவரை தேடுறாங்க. அப்போ இவரை பிடிக்க முடியல. அப்போ என் நண்பர்கள்லாம் சேர்ந்து விஜய் எங்கே விஜய் எங்கன்னு தேடினாங்க, பிடிக்க முடியல. ஆனால் ஆர்எஸ்எஸ் வந்து அந்த 3 ஷா நடிகை இருக்கு இல்லையா, அந்த 3 ஷா நடிகை மூலமாக விஜயை பிடிக்கிறாங்க. அந்த 3 ஷாவும் நான் சொன்ன அந்த ஜேவியர் பிரிட்டோவும், அதுக்கப்புறம் கவர்னர் ஆஃபீஸில் ஒரு திருஞான சம்பந்தம்னு ஒரு அதிகாரி, அவர், இவங்கெல்லாம் 3 சேர்ந்து தான் ஒய்பிரிவை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது 2026 இவர் பிரயோஜனப்படுறாரா இல்லையோ, 2029 இவர் வந்து பிரயோஜனப்படுவார் நமக்கு.
இல்ல, பாஜக உங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பிரகடனப்படுத்தினதுக்கு அப்புறம் நமக்கு அந்த பாஜகவுடைய பின்னணியிலேருந்து தான் விஜய் வராருன்னு சந்தேகிக்கணுமா?
பாஜகவை வந்து தனது கொள்கை எதிரியாக பிரகடனப்படுத்தின பலரும் பாஜகவோட சேர்ந்துருக்காங்க. உதாரணத்துக்கு திமுக பாஜகவோட சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க. 6 ஆண்டுகள் வந்து அந்த கவர்மெண்ட்ல இருந்தாங்க. பாஜகவை இந்துத்துவத்தை மிக மோசமான கொள்கை எதிரின்னு சொன்னது தான் திமுக. பாஜக வந்து தனது கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய ஆட்களோடெல்லாம் சேர்ந்துருக்கு. மாயாவதியோட சேர்ந்துருக்கு, நிதிஷ்குமார், இவங்க இந்த டீமெல்லாம் வந்து பிஜேபி எதிர்த்த டீம் தான். லாலு வந்து மண்டல் கமிஷனுக்கு வரும்போது இவங்கெல்லாம் கமண்டல் ரத யாத்திரையை கொண்டு போன ஆட்கள் தான் இவங்கெல்லாம். அது மாதிரி பாஜகவோட கொள்கை எதிரின்னு சொல்கிறாங்க, பாஜகவோட சேர்றது என்பது தவிர்க்க முடியாது. இன்றைக்கி காலகட்டத்தில் ராகுல் காந்தியை பார்த்த விஜய், ராகுலால் இன்ஸ்பயர் ஆன விஜய் மோடியையும் போய் பார்த்தார். லாஸ்ட் டைம் போய் மோடியையும் போய் பார்த்தார். அந்த புலி பிரச்சனை, இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வரும்போது மோடியும் பார்த்தார். அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவையும் போய் பார்த்தார். நான் தான் அணிலா உதவுனேன் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கையும் கொடுத்தார். 2021 தேர்தலில் அறிக்கையும் கொடுத்தார். ஸோ பாஜகவுக்கு எதிரியாக இருக்கிறவங்க பாஜகவோட சேர்றது என்பது ஆச்சரியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கம்யூனிஸ்டுகளும் பாஜகவும் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை ஆதரிச்சது, அது வந்து விபி சிங் அரசாங்கம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது. கம்யூனிஸ்டுகளும் பாஜகவும் சேர்ந்து, ஜனசங்கமும் சேர்ந்து ஆதரித்த அரசாங்கம் விபி சிங் அரசு.
இப்போ விஜய் இந்த அரசியல் வரும்போது ஒரு பாஜக பின்னணியே வராருங்கிற மாதிரி அவர் ஒரு பி டீமா முத்திரை குத்துறது நடக்குது. எந்த அடிப்படையில நம்ம இப்போதைக்கு வைக்கிறோம்?
ஏங்க, நான் யாருமே முத்திரை குத்தலைங்க. அவர் வந்து பாஜகவை பி டீம்னு அறிவித்தப்போ நாங்கள் உட்பட எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னும் போது சந்தோஷப்பட்டோம்.
ம்.
பெரியார் அப்படின்னும் போது சந்தோஷப்பட்டோம். ஏன் நீ seeman வந்து எது பெரியாரை கேவலமாக அசிங்கமாக பேசும்போது ஏன் எதிர்க்கல? ஏன் தெரியுமா எதிர்க்கல?
ம்.
சொன்னால் நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க. seeman வந்து எதிர்காலத்தில் அரசியலுக்கு பயன்படுவார்ன்றதுனால எதிர்க்கல விஜய்.
ம். ம்.
ரைட்டுங்களா? பாஜக வந்து பி டீமாக கொள்கை எதிரின் போது இது பண்ணோம், ஆதரித்தோம், சந்தோஷப்பட்டோம். பா, தமிழ்நாட்டு மண்ணில் வந்து பாஜக எதிர்ப்பில் ஒரு மாசாக ஒரு தளபதி வர்றாரு, பெரியார் இன்னும் உயிரோடு இருக்காருயா, பெரியார் இன்னும் சாகலை. இவர் போய் பெரியார் படத்துக்கு சமாதிக்கு அஞ்சலி செலுத்தும் போது பெரியார் தொண்டர்கள் நாங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் ஒய்பிரிவு பாதுகாப்பு ஒன்று கூப்பிட்டு கொடுக்குறான்னா
இல்ல அவருக்கு ஒரு த்ரெட்டன்ஸ் இருக்கிறதா உணர்ந்திருக்கலாம்.
என்ன த்ரெட்டன்ஸ் இருக்குது இது வரைக்கும்? த்ரெட்டன் யாருக்கு இருக்குது? seeman உக்கு இருக்குது, த்ரெட்டன் இருக்குது. அவர் வந்து பகிரங்கமாக பெரியார் எதிர்த்து பேசுகிறாரு.
ம்.
பெரியார் தொண்டர்கள் வந்து வெளுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க seeman ஐ, ரைட்டா?
ம்.
அவருக்கு வீட்டுக்கு கூட போய் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு வந்தாங்க.
ம்.
அது அந்த த்ரெட்டு விஜய்க்கு எங்கே இருக்குது?
ஒரு நடிகரா இருக்கிறாரு, ஒரு அரசியல் களத்துக்கு வரும்போது பலரும் குவிவாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு ஆடியோக்கள் வெளிவந்த மாதிரிலாம் வந்திருக்கு. இதெல்லாம் உணர்ந்து ஒரு உளவுத்துறை இதெல்லாம் கணிச்சுனா கொடுத்துருக்க முடியும். இல்லை இதை வச்சு ஒரு அரசியல் ஒரு பாஜக ஃபேவரா இருக்கிறாங்கன்னு பார்க்கணுமா?
ஆமாம், இப்போ எல்லாருக்குமே கொடுக்கலங்க பாஜக இது வரைக்கும். ஒய் பிரிவு annamalai க்கு கொடுத்துருக்கு, சுப்பிரமணியம் சாமி கொடுத்துருக்கு, கங்கனா ரணாவத்துக்கு கொடுத்துருக்கு, மற்ற பேருக்கு கொடுத்துருக்கு. மற்றவங்கெல்லாம் பே பண்ணி வாங்கியிருக்காங்க. இப்போ சல்மான் கான், ஷாருக் கான் மாதிரி ஆட்கள்லாம் பே பண்ணி வாங்கியிருக்காங்க. ஆனால் இவருக்கு கொடுத்துருக்குல்ல, அவங்க செலவில் கொடுத்துருக்குல்ல, அரசாங்கத்தோட செலவில் வந்து இவருக்கு கொடுத்துருக்குன்னா அப்போ யார் கொடுத்துருக்கு? இது வரைக்கும் பாஜக இல்லாத பிரமுகர்கள் யாருக்கும் கொடுக்கலையே, seeman உக்கு கொடுக்கல. எத்தனையோ தோழர்கள் த்ரெட்டை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
எத்தனையோ தோழர் மாட்டின உண்மையான போராளிகளை வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு தான் பாஜக முற்படுமே தவிர, பாஜக பாதுகாப்பு கொடுக்குதுன்னா
இல்ல இவங்க கேட்டு கொடுத்தாங்களா இல்ல பாஜகவா கொடுத்ததா?
கேட்டு கொடுத்தாங்க.
ம்.
இவங்க கேட்குறாங்க, அவங்க ஓகே பண்ண. இப்போது ஒரு இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களை கூப்பிடாம நீங்கள் போக மாட்டீங்க. உங்களை கூப்பிட்றதுக்கு ஒரு தகுதி வேணும்ல.
ம்.
நீங்கள் வந்து அந்த கல்யாணத்துக்கு போகிறதுக்கும் ஒரு தகுதி வேணும்ல. இது இரண்டுமே வந்து உறவைத்தானே காட்டுது. திருமணத்துக்கு அழைப்பதும் திருமணத்துக்கு நீங்கள் செல்வதும் உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவைத்தானே காட்டுது. அப்போ அந்த உறவு இருக்குது இல்லை.
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், பன்னீரை வந்து ஆட்சியை விட்டு முதல்வர் பதவியிலேருந்து சசிகலா இறங்க சொன்னதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஸ்டாலினை பார்த்து சிரித்தார்,
ம்.
அதுதான் காரணம்.
ம்.
அது மாதிரி இதெல்லாம் வந்து பாஜகவோட உறவு இல்லாமல் இல்லை, எதிர்காலத்தில் அவர் பாஜகவுக்கு போகாமல் இருப்பார்ன்றதுக்கும் கேரண்டி கிடையாது. கண்டிப்பாக போவார். அதிமுக, பாஜக, தவெக, தேமுதிக, பாமக ஒரு மெகா கூட்டணிக்கான முயற்சி என்பது நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.